ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களை போற்றி. சிம்ம ராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி காலப்புரட்சி சக்கரத்தின் 5ஆம் இடம் பஞ்சமஸ்தானம். மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம் அடங்கிய ராசி மண்டலம். மக நட்சத்திரம் கேதுவின் நட்சத்திரம். கேது நல்ல நிலைமையில் இருக்கிறாருங்க. குரு பார்வையில் சுப வர்க்கம் எடுத்திருக்கனால மக நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது. இந்த ஆடி மாதம் 30 நாளுமே சிறப்பாக பார்க்கப்படுகிறது. 17/7/2024 16/8/2024 வரைக்கும் மிகச்சிறப்பாக இருக்குது. நட்சத்திர நாதன் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ரூட் வேர், ஆணி வேர் வந்து நட்சத்திரம் தான். அதுக்கடுத்து பூரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. கொஞ்சம் பகமப்பட்டு தான் இருக்கிறாரு. கொஞ்சம் விரயத்தோடு தான் இருப்பீங்க. சரியா? பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் ஆடம்பர செலவு இருக்கும். கொஞ்சம் சொகுசு வாழ்க்கை, ஆடம்பரத்துக்கு கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. கொஞ்சம் செலவை குறைச்சிருந்தீங்கன்னா நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். உத்தியோகம் வேலை பார்க்குறவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு கொஞ்சம் கூடுதல் சிறப்பாகவே இருக்கும். இருந்தாலும் செலவுகளுடன் இருக்கும். உத்திர நட்சத்திரம் சூரிய நட்சத்திரம். சூரியன் வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஆடி மாதம் முழுக்க 12ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. அதனால் கொஞ்சம் விரயத்தோடு தான் இருப்பீங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தகப்பன் வழியில் கொஞ்சம் விரயம் இருக்கும். அதுபோக அரசு சம்மந்தப்பட்ட காரியங்களில் கொஞ்சம் விரயம் இருக்க தான் செய்யும். அதனால் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் தகப்பன் விஷயத்திலும் சரி, தகப்பன் உறவு முறை விஷயத்திலும் சரி கொஞ்சம் கவனமாக இருங்க. விரயம் அலைச்சல் இருக்க தான் செய்யும். ஓகே, இப்போ இந்த ஆடி மாதம் எப்படி பலன்கள் இருக்குன்னு பார்ப்போம். ஆடி மாதம் வந்து ராசியில் வந்து புதன் இருக்கிறாருங்க. இது பெரிய போனஸ் கிடைச்ச மாதிரி. புதன் வருது வந்து பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுமாங்க. இப்போ பொண்ணும் பொருளும் சேர்த்து கிடச்சிருக்கு. புதன் வந்து ராசியில் வருது, கூடுதல் சிறப்பு தான். அவர் ரொம்ப நாளைக்கு உங்கள் ராசியில் இருக்கிறாரு. ராசியில் வக்கரம் அடைகிறாரு, வக்கர நிவர்த்தி அடைகிறாரு, நேர்கத்தில் பயணிக்கிறாரு. ஸோ 18/7/2024 22/9/2024 வரைக்கும் புதன் ராசியில் 2 மாத காலத்துக்கு இருக்கிறாரு. நல்லா இருக்குங்க. ராசியில் புதன் இருக்கிற வரைக்கும் உங்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. அறிவுபூர்வமாக இருப்பீங்க, புத்திசாலித்தனமாக இருக்கிறீங்க. 1000 தான் பிரச்சனை வந்தாலுமே எதையுமே அறிவாலும் செயலாலும் சிந்தனையாலும் மாற்றி விட்டுருவீங்க. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 12 கோடி சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. அடுத்து பௌர்ணமி நோக்கி போகிறாரு. சரியா? பௌர்ணமி நோக்கி போகிறது நல்ல அமைப்பு தான். 30/7/2024 வரைக்கும் அவர் ஒளிச்சந்திரனாக இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் நல்லா இருக்கும். சரியா? கொஞ்சம் உங்களுக்கு வந்து இஷ்டப்பட்டு நீங்கள் எல்லா காரியத்தையும் செய்வீங்க. நீங்கள் செய்கிற காரியம் அலைச்சலாக இருந்தாலும் சரி, பிரயாணமாக இருந்தாலும் சரி, உங்கள் செயல்பாடுகளில் ஒரு வேகம் இருக்கும். நல்ல ஒரு இதாக இருக்கும். சரியாக சிறப்பாக இருக்கும். மனம் வந்து ஒரு லகித்து போயிருக்கும். மனமும் குணமும் நல்லா இருக்கும். உடல் ரீதியாக வந்து டயர்ட்னஸ் ஆக மாட்டீங்க. சிறப்பாக இருக்கும். அதுபோல் ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்து குருமங்கள யோகம், செவ்வாயும் குருவும் இருக்கிறாங்க. மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு பஞ்சமாதிபதியும் அட்டமாதிபதியும் ராஜயோகாதிபதி செவ்வாய் வந்து இருக்கிறது கூடுதல் சிறப்பு தான். 4 9 குடையவன். சரியா? சுகஸ்தானாதிபதியும் பாக்கியஸ்தானாதிபதியும் 10ஆம் இடத்துல இருக்கிறது கூடுதல் சிறப்பு தான். இதுக்கு இன்னொரு வீடியோ போட்டுக்கிறேன், குருமங்கள யோகம்னு. அது சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம் அந்த பலன்கள் என்னென்னு. ஏன்னா குரு செவ்வாய் சேர்றது மிகச் சிறப்பு. ஏன்னா சிம்ம ராசியை தூக்கி பிடிக்கிற கிரகமே குரு செவ்வாய் தான். அவங்க வந்து சேர்ந்து ராசிக்கு 10ஆம் இடம் கர்மஸ்தானத்தில் இருக்கிறது கூடுதல் சிறப்பு தான். இந்த லிங்கெல்லாம் வந்து நான் கொடுத்துருக்குறேன், ஏற்கனவே போட்ட லிங்கெல்லாம் இந்த வீடியோ கீழே கொடுத்துருப்பேன். நீங்கள் அந்த லிங்கை போய் பார்த்தா கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய வீடியோ பலன்கள்லாம் உங்களுக்கு தெரியும். சரியா நேர்களே? சிம்ம ராசிக்குன்னு நான் எப்போயுமே லிங்க் கொடுப்பேன், கீழே இருக்கும் அந்த லிங்கை நீங்கள் பாருங்கள். அதுபோல் சனி பகவான் உங்கள் ராசிக்கு சிம்ம சுப்பனமாக இருக்கிறவர். ராசிக்கு 6 7 கூடையவன். கண்டகச்சனிலேருந்து அவர் கொஞ்சம் பின்னோக்கி போகிறது வந்து நல்ல அமைப்பு தான். கொஞ்சம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தில் இருப்பீங்க, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு. 8ஆம் இடம் தான் கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக இருக்குது. ஏன்னா 8ஆம் இடத்துல ராகு வந்து 6 7 கூடையவன் சாரம் வாங்கியிருக்கிறாரு. உத்திரட்டாதி நட்சத்திரம் வாங்கியிருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வம்பு வழக்கு பிரச்சனை தலையிட்டுக்காதீங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருங்க. பிறர் பிரச்சனையில் தலையிடாதீங்க. அடுத்து வருகின்ற 8 மாதத்துக்கு நான் சொல்கிற விதயம் வந்து இதுதான். நான் ராகுக்கு வேணால் தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா ராகு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறாரு, சனி பகவான் சாரம் வாங்கியிருக்கிறாரு, மாரகாதிபதி சாரம் வாங்கியிருக்கிறதுனால நல்ல விசேஷம் அல்ல. இருந்த போதிலும் வீடு கொடுத்த குரு வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல ஓரளவு இருக்கிறது நல்ல அமைப்பு தான். இருந்தாலும் 10ஆம் இடத்துல குரு இருக்கிறது வந்து நல்ல அமைப்பு இல்லை. சில நேரம் சிறப்பு கிடையாது கோச்சாரத்தில். ஏன்னா காரிய வைக்கணும் தான், தொழிலில் சில சிரமத்தை தான் கொடுப்பாரு. பதவி பறிபோகமும் அப்படிம்பாங்க. ஏன்னா 10ஆம் இடத்துல தானே இருக்கிறாரு. 10ஆம் இடம் வந்து குருவுக்கு வந்து நல்ல இடம் கிடையாது. இருந்த போதிலும் செவ்வாய் கூட சேர்ந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாகி இருக்கிறாரு. ஓகே, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? சிம்மராசினியர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எடுத்தேன் கவிழ்த்தேன் இருக்காதீங்க. ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக குருஷியலாக இருக்கிறவங்க ஜனன ஜாதகத்தில் தசாபத்தி எப்படி இருக்குது, லக்கண ரீதியாக எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ரைட் நேயர்களே, கிரக அமைப்பு ஓரளவு சொல்லிட்டேன் நான். இப்போ பலன்கள் எப்படி இருக்குன்னு உள்ளே போவோம். பலன்களை எடுத்துட்டிங்கன்னா இடமாற்றம் இருக்கும். 10ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால பதவியில் ஒரு மாற்றம் இருக்கும், இடமாற்றம் வரலாம். சில பேருக்கு உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு வந்து பதவி மாற்றமும் இடமாற்றமும் இருக்கும். அதுபோக ராசிநாதர் 12ஆம் இடத்துல இருக்கனால கொஞ்சம் விரயம் இருக்க தான் செய்யும். சனி பகவான் ஓரளவு ஸ்ட்ரென்த்து குறைஞ்சி இருக்கிறதுனால கொஞ்சம் ஆள் சந்தோஷமாக இருப்பீங்க. தனிப்பட்ட முறையில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் இருக்கும். இந்த ஆடி மாதம் கொஞ்சம் மற்றவங்களுக்காக வளைஞ்சு கொடுத்து போகிறது நல்லது தான். சரியா? கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல்லாம் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல்லாம் என்ன, கடன் கொடுக்குறது கடன் வாங்குறது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுபோக கொஞ்சம் மற்றவங்க விஷயத்தை கொஞ்சம் கவனமாக போனீங்கன்னா நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. தொழில் நல்லா இருக்கும். 10ஆம் இடத்துல வந்து குருமங்கள யோகம் இருக்கிறதுனால தொட்ட காரியங்கள் தொடங்கும், நல்லபடியாக இருக்கும். கலைத்துறை சேர்ந்தவங்க, திரைப்படம், சின்னத்திரை, ஆடல் பாடல், இயலிசை, நாடகம் இது சம்மந்தப்பட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். கௌரவ பட்டம் கிடைக்கும், நல்லா கௌரவப்படுகிறவர்கள். கட்டிடப்பணி நல்லபடியாக இருக்கும். நின்று போன கட்டட பணிகளை இந்த காலகட்டத்தை தொடங்கும். அதுபோல் ரியல் எஸ்டேட் கட்டடம் பண்ணுறவங்களுக்குலாம் நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். அதில் வந்து சக்ஸஸும் இருக்கும். சிவில் இன்ஜினியர்ஸ், சர்வேயர், நில ஆர்ஜிதம் பண்ணுறவங்க, விவசாயிகள், நில சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்களுக்கெல்லாம் அருமையான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. மருத்துவ சிகிச்சையில் இருக்கிறவங்களுக்கும் அறுவை சிகிச்சை டாக்டருக்கும் நல்லாயிருக்கும். ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். இடம் வாங்குகிற யோகம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். சரியா? அதுபோக உங்களுக்கு தொல்லை கொடுத்தவர்கள், அது உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, தொழில் பண்ணுற இடத்துல இருந்தாலும் சரி, உங்களுக்கு தொல்லை கொடுத்தவங்க, உங்கள் போட்டியாக இருந்தவங்களாம் இப்போ கொஞ்சம் மனசு மாறி ஓரளவு உங்களுக்கு இயல்பாக இருப்பாங்க, இணக்கமாக இருப்பாங்க.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு உயர்வு இருக்கும். சரியா? அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புதன் வக்கரம் அடைகிறாரு, ராசிலே வந்து வக்கரம் அடைகிறாரு, நல்லது தான். ஏன்னா புதன் வந்து உங்கள் ராசிக்கு 2 11 கூடையவர் தான். சரியா? அவர் வந்து வக்கரம் அடைகிறது வந்து ஓரளவுக்கு வந்து சிம்ம ராசிக்கு வந்து சிறப்பு தான். சிம்ம ராசிக்கு வந்து சிறப்பு தான். ஏன்னா மாரகாதிபதி தானே அவர், 2 கூடையவர் தான். 2 11 கூடையவன் வந்து வக்கரம் அடைகிறது, கொஞ்சம் விரயங்கள் குறையும். சில பேருக்கு வந்து இடமாற்றம் வீடு மாற்றம் இருக்கும். ஆனால் ஆடி மாதம் யாரும் மாற்ற மாட்டாங்க, மேக்ஸிமம் வீடு காலி பண்ணி போக மாட்டாங்க. அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள்லாம் நடக்கும். ஆவணி மாதம் ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ஏன்னா பொதுவாகவே வந்து ஆடி மாதம் யாரும் கிரக பிரவேசம் பண்ணவோ வாடகை வீட்டுக்கு மாறி போகிறதோ பண்ணுறது கிடையாது பொதுவாக. பட் அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள்லாம் நடக்கும். உத்தியோகத்தில் சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அதுபோக குடும்பத்தில் சகோதர விஷயத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளிநாட்டு யோகம் இருக்கும். வெளிநாட்டு வேலைக்கு இயங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். இந்த ஆடி மாதம் வெளிநாட்டிலிருந்து ஒரு பிரபலமான நிறுவனத்திலேருந்து ஒரு அழைப்பு வரலாம், அதுக்கு நீங்கள் போய்க்கலாம். சரியா? அதுபோக உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும். சரியா? 12ஆம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறாரு. அதுபோக 8ஆம் இடமும் கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக இருக்கிறதுனால கொஞ்சம் தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். கொஞ்சம் மருத்துவ செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சிம்மராசி நேயர்கள் வந்து தன்னை கொஞ்சம் கவனமாக கவனிச்சுக்கணும். சரியா? சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஒரு மத்தியம பலனை கொடுக்குறவர் தான். 3 10 கூடையவன் தான். அவர் வந்து உங்கள் ராசிக்கு வர்றாரு, 30ஆம் தேதி வர்றாரு. ஜூலை 30ஆம் தேதி வர்றதுனால தொழிலில் ஒரு வெற்றி இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு முயற்சியில் வெற்றி இருக்கும். உங்கள் ராசிக்கு அவர் வந்து தைரிய வீரிய ஸ்தானாதிபதியாக இருக்கிறாரு. சகாய ஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனால அவர் வந்து என்ன செய்வார்னா புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 3 கூடையவரும் அவர் தான், 10 கூடையவரும் அவர் தான், கர்மஸ்தானாதிபதியும் அவர் தான். சரியா? அதனால் புதிய ஒப்பந்தங்கள், கான்ட்ராக்ட் இதிலலாம் ஒரு கனெக்ட் கிடைக்கும், கனெக்டிவிட்டி கிடைக்கும். கான்ட்ராக்ட்லாம் ஒப்பந்தமாகும், கையெழுத்து போடுவீங்க. தொழிலில் ஒரு ஏற்றம் இருக்கும், தொழிலில் ஒரு அபிவிருத்தி இருக்கும். கேட்ட இடத்துல பணம் உதவி கிடைக்கும். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. உயர் அதிகாரிகளுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடந்துக்கிடுவீங்க. உயர் அதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கும், நல்லா இருப்பாங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கும் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கும் அந்த சுக்கிர பயிற்சிக்கு பின்னாடி சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் எண்டில் நல்லாயிருக்கும். அதாவது இங்கிலீஷ் மாதம் ஜூலை 30 நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. ஆடி மாதங்கிறது வேறு, அது தமிழ் மாதம். ஆடி மாதங்கிறது வந்து 17/7/2024 16/8/2024. ஸோ கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கணும் நீங்கள். தமிழ் மாதங்களுடைய தேதி வேறு, இங்கிலீஷ் மாதங்களுடைய தேதி வேறு அப்படி நீங்கள் பிரித்து எடுத்துக்கணும். அதுபோல் தொழிலில் வந்து சில கிளை தொழில் தொடங்குவீங்க. ஒரு தொழில் மெயின் தொழில் பார்த்துருக்கும் போதே பக்கத்தில் பேரலாக இன்னொரு தொழில் அடிஷனலாக ஒரு தொழில் பண்ணுறதுக்கு இந்த காலகட்டம் யோகமாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் பழைய நகைகளை கொடுத்து புதிய நகைகள்லாம் வாங்கிட்டு வருவீங்க. அது ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஸோ வீட்டில் ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா ராசியில் சுக்கிரன் இருக்கிறதுனால நல்ல விதத்தை கொடுப்பாரு. சுக்கிரனும் புதனும் சனி பகவானை பார்க்குறது கூடுதல் சிறப்பு தான். இதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா சனி பகவானுங்கிறது பெரிய சப்ஜெக்ட்டு. சனி பகவான் சுபத்துவம் வராரு. உங்களுக்கு இந்த கண்டகச்சனியோட தாக்கம் வெகுவாக குறைஞ்சிரும். நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு வந்து இப்போ ஏற்கனவே புதன் வந்துட்டார் ராசிக்கு, அவரே வந்து சனி பகவானை பார்ப்பார். இருந்த போது கூடுதலாக சுக்கிரனோடு சேர்ந்து புதன் பார்க்கும்போது கூடுதல் சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் 30ஆம் தேதிக்கு மேலே கூடுதலாக நல்லதாக இருக்கும். சரி, ஆடி 16க்கு மேலே அமோகமாக இருக்கும். உங்களுக்கு அமோகமாக இருக்கும், அதிர்ஷ்டமாக இருக்கும், அமர்க்கலமாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஆடி 16ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருந்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி சுக்கிரனும் புதனும் ராசிக்கு வந்துட்டு நல்ல வித பலன்களை கொடுப்பாங்க. ஏன்னா ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிற சனியை பார்க்குறது கூடுதல் சிறப்பு தான். ஓகே, பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு காரிய அனுகூலம் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு வெற்றி உண்டு. வியாபாரம் தொழில் ஏற்கனவே சொல்லிட்டேன். சரி, அவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக தான் இருக்கும். திரைப்படம் சின்னத்திரை கலைஞர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான வழிகாட்டும் நாட்களாக பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவிகள் பெற்றோருக்கு திருப்தியாக இருப்பீங்க, நல்லா படிப்பீங்க. அதுபோல் சிம்மராசி பெண்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையான காலமாக இருக்குது. தைரியமாகவும் இருப்பீங்க. கையில் காசு பணம் நல்லா புழங்கும். சரியா, அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ உங்களுக்கு ஆடி மாதத்தை ரெண்டாக பிரிச்சிடலாம். ஆடி 16 வரைக்கும் ஒன்று, ஆடி 16 வரைக்கும் ஒன்று, 37 வரைக்கும் ஒன்று, 37க்கு பின்னாடி அப்படி வச்சுக்கலாம். இந்த ஜூலை 17, இன்றைக்கி ஜூலை 17லேருந்து 30 வரைக்கும் மத்தியமமாக இருக்கும். ஜூலை 30க்கு மேலே மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேர்களே? ஏன்னா உங்கள் ராசிநாதன் விரயமாக இருக்கிறாரு, அதான் பெரிய மைனஸ். அது வரத்தான் செய்யும். வருஷத்துக்கு ஒரு தடவை அவர் 12ஆம் இடத்துல மறைவார். சூரியன் பொதுவாக 12 8ல் மறையக்கூடாது. 12 8ல் மறைஞ்சாருன்னா ராசிக்கு நல்லது இருக்காது. சரியா? கொஞ்சம் அலைச்சல் தெளிச்சல் டென்ஷன் இருக்கும். தூங்குனா தூக்கம் வராது, உடல் சோர்வாக இருக்கும், உடலுக்கும் மனசுக்கும் ஒத்து போகாது. இதெல்லாம் வந்து சூரியன் செய்யத்தான் செய்வார். இருந்தபோதிலும் சூரியன் கடகத்தில் கொஞ்சம் இயல்பு நிலை தான் இருப்பார். சூரியன் ஒரு நெருப்புக்கோள், கடகம் ஒரு நீர்ராசி, கொஞ்சம் இயல்பு நிலை தவிர்த்து தான் இருப்பார். அதுபோல் சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லபடியாக பார்க்கும். என்ன விளைச்சி கொஞ்சம் விரயம் இருக்கும், விரயத்தை நீங்கள் பண்ணி தான் ஆகணும். சரியா? விரயம் இல்லைன்னு சொல்ல முடியாது. தகப்பன் வழியிலும் சில விரயம் இருக்கும், தகப்பன் வழியிலும் சில செலவுகள் இருக்கும். அதை நீங்கள் கொஞ்சம் கவனித்து தான் ஆகணும் சிம்மராசினியர்கள். ஓகே, உங்களுக்கு வந்து பணம் வரும் நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை 17, 18, 28, 29 இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு வந்து பண வரத்து அதிகமாக இருக்கும். கையில் காசு பணம் நல்லபடியாக இருக்கும். அதுபோக ஆகஸ்ட் 2, 3, 14, 15 இந்த நாட்களிலுமே கையில் ஒரு தாராளமான பணப்பழக்கம் இருக்கும். உங்களுக்கு பிடித்த கலர், அதிர்ஷ்டமான கலர் இந்த ஆடி மாதம் வந்து ஆரஞ்சு கலர் எடுத்துட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதுபோக ஆடி பௌர்ணமி வருது, வருகிற 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடி 5ஆம் தேதி பகலில் இருக்குது. அன்றைக்கி வந்து விரதம் மனசிஷ்டி பண்ணுங்கள். சரியா? அன்றைக்கி ஒரு விரதம் இருங்க, கோகிலா விரதம் வாங்க. அதனால் சிம்ம ராசி சேர்ந்தவர்கள் எல்லாரும் விரதம் இருக்கலாம். சிம்ம ராசியை சேர்ந்தவர்கள் சிவசக்தியை வழங்கணும். சிவனையும் சக்தியை வழங்கினீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். விரதம் இருங்க, காலையில் விரதம் இருங்க. நோய்வாய்ப்பட்டவர்கள் விரதம் இருக்க வேண்டாம். டேப்லெட் எடுக்கிறவங்க, மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்களாம் எடுக்க வேண்டாம். நார்மலாக ஹெல்த்தாக இருக்கிறவங்க விரதம் இருங்க. பகலில் சாப்பிடாதீங்க. காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, அது ரொம்ப நல்லது. ஏன்னா சூரியன் உங்கள் ராசிநாதன், அவர் வேறு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. இந்த ஆடி மாதம் முழுக்க காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணுறது கூடுதல் சிறப்பை தரும். பொதுவாக சிம்ம ராசியை பிறந்தவங்க சூரிய நமஸ்காரம் பண்ணுறது கூடுதல் சிறப்பு தான். சூரியனோட நாமத்தை சொல்லுங்கள். சரியா? காலையில் நீங்கள் அந்த பௌர்ணமி அன்னைக்கு காலையில் வெள்ளை நினைச்சிருங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சிருங்க. 4 to 6 எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. ஒரு தாமரம் அல்லது பித்தளை வெண்கலம் இந்த பாத்திரத்தில் தண்ணியை வச்சுட்டு சூரியனுக்கு தாரவார்த்தை பண்ணுங்க. சூரியனுக்கு முன்னாடி 3 தடவை அந்த தண்ணியை கொட்டி நாமத்தை சொல்லுங்கள். ஓம் அர்க்கனே போற்றி, ரவியே போற்றி, ஆதித்தனே போற்றி, கார்த்திகை நட்சத்திரத்துக்கு உரியவனை போற்றி, உத்தர நட்சத்திரத்துக்கு உரியவனை போற்றி, உத்திராட நட்சத்திரத்துக்கு உரியவனை போற்றி, வெய்யோனை போற்றி, பகலவனை போற்றி, உதயனை போற்றி, மார்த்தாண்டனை போற்றி, நவக்கிரக தலைவனை போற்றி, வெற்றி குருவனை போற்றி, பிதற்காரகனை போற்றி, தகப்பனை போற்றி, மூதியர்களை போற்றி, சிம்ம ராசியில் ஆட்சி சேவனை போற்றி, மேசராசியில் உச்சமடைவனை போற்றி, கலியுகத்தை காப்பவனை போற்றி, பேரருளை போற்றி, பிரபஞ்சமை போற்றி, ஒளியை போற்றி, சுபிட்சமை போற்றி, ஓங்கார பொருளை போற்றி, ஒளிமை மாணவனை போற்றி, எங்கும் நிறைந்தவனை போற்றி, எதிரிகளை வெல்வனை போற்றி, தீர்க்காயில் தருவனை போற்றி, தேக ஆரோக்கியம் தருவனை போற்றி, அன்பை தருவனை போற்றி, ஆற்றலை தருவனை போற்றி, ஈவு இரக்கம் கருணை காருண்யம் தருவனை போற்றி, காருண்ய மூர்த்தியை போற்றி, கருணை கடவுளை போற்றி, கர்ணனின் தகப்பனை போற்றி, பரிதியை போற்றி, பதுமனை போற்றி, விக்கிரமனை போற்றி, ஆதித்தனை போற்றி, ஆத்மகாரகனை போற்றி, சூரிய பவனை போற்றி அப்படின்னு அவர் நாமத்தை சொல்லுங்கள். இது சொல்ல தெரியாதவங்க ஓம் சூரிய பவனை நமக, சூரிய தேவா நமகன்னு ஒரு 18 தடவையோ 21 தடவையோ சொல்லுங்கள். சூரியனுடைய நாமம் நிறைய இருக்குது. பாஸ்கரன்னு ஒரு நாமம் இருக்குது. ஸோ உங்கள் அவர் நாமத்தை நீங்கள் சொல்லலாம். பொதுவாக சிம்மராசினியர்கள் சூரிய நாமத்தை வந்து மனதில் வச்சுக்கிட்டு அவர் கும்பிடும்போது நாமத்தை சொல்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா உங்கள் ராசிநாதன் அல்லவா, எப்பயுமே உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். மனதுக்கும் உடலுக்கும் உள்ளவர் வந்து அவர் தான். சரியா? உங்கள் ராசிநாதன் தான். சரியா? அதனால் சூரிய நாமத்தை அன்றைக்கி ஆடி பௌர்ணமி அன்னைக்கு சொல்லிவிட்டு விரதத்தை இருங்க. ஈவினிங் 4 to 5 கோயிலுக்கு போங்க. பக்கத்தில் இருக்க சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு அம்பாளை கும்பிட்டுட்டு சாமியை கும்பிட்டுட்டு விளக்கு போட்டு வாங்க. சார் பக்கத்தில் சிவன் கோயில் இல்லைன்னு சொல்கிறவங்க மாரியம்மன் கோயிலுக்கு போங்க. மாரியம்மன், கருமாரியம்மன், இப்படி நிறைய அம்மன் கோயில் இருக்குது. காளியம்மன், துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போய் கூட நீங்கள் விளக்கு போட்டு வரலாம். அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆடி பௌர்ணமி அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். அதுபோக ஆடி வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு உரிய நாட்கள் தான். அந்த வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போங்க. சரியா? ஒவ்வொரு ஊரிலும் ஒரு பிரசித்தி பெற்ற கோயில் இருக்கும், அம்மன் கோயில் இருக்கும். அந்த ஊருக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பு தான். சரியா? காஞ்சியில் காமாட்சி அம்மன் கோயில் இருக்குது, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது, வண்டியூர் தெப்பக்குளம் மாரியம்மன் கோயில் இருக்குது. அதுபோக வந்து தஞ்சாவூர் பெரிய மாரியம்மன், புன்னைநல்லூர் மாரியம்மன், திருச்சியில் மாரியம்மன், பெரிய பாளையம் மாரியம்மன், இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு மாரியம்மன் கோயில் இருக்குது. கோயம்புத்தூர்லேயும் இருக்குது. ஸோ பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோயிலுக்கு போகலாம். அப்படி போக முடியாதவங்க தெருவில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கும் போகலாம். சரியா? ஏதோ அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வெள்ளிக்கிழமை விளக்கு போட்டு வந்துடுங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சார் வெள்ளிக்கிழமை நான் வேலைக்கு போயிட்டேன் சார், என்னால் முடியல சார் அப்படின்னு சொல்கிறவங்க, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை ராகு வேலையில் போங்க. 4:30 to 6 போய் விளக்கு போட்டு வாங்க. விளக்கு போட்டு வர்றது ரொம்ப சிறப்பு தான். அது ராகு வேலையில் போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ராகு தான் இப்போதைக்கு காம்ப்ளிகேஷனாக இருக்கிறாரு. சனி பகவானை காட்டிலும் ராகு தான் ரொம்ப காம்ப்ளிகேஷனாக இருக்கிறாரு. 8ஆம் இடத்துல சனி சாரத்தை வாங்கியிருக்கிறது ஒரு பெரிய இடைஞ்சல் தான், நல்ல நிலைமை அல்ல. அஷ்டமஸ்தானத்தில் ராகு சனி சாரம் வாங்கிறது நல்ல அமைப்பு இல்லை, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அம்மன் வழிபாடை அதிகப்படுத்திக்கோங்க. ஆக்ரோஷமான அம்மன், காளியம்மன், துர்க்கை அம்மன், இந்த அம்மன்களை வழங்குறது சிம்மராசினியர்களுக்கு இப்போதைக்கு பெரிய வழித்துணையாக இருக்கும். சரியா? அம்மன் வழிபாடு ரொம்ப வேணும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி, அதுக்கு நீங்கள் வழிபாடு பரிகாரம் பண்ணாலும் சரி, இதை நீங்கள் செஞ்சு ஆகணும். சரியா? கோச்சாரத்தில் ராசிக்கு செஞ்சீங்கன்னா மனதும் உடலும் வலிமையாக இருக்கும், எதையும் தாங்கும் ஒரு சக்தி கிடைக்கும். அந்த சக்தியை அந்த ஆதிபராசக்தி அன்னை கொடுப்பா. ஓகே, ஆடி மாதம் உங்களுக்கு ஒரு 100க்கு ஒரு 60% நல்லா இருக்கும். சரியா? கிரக நிலைகள் கொஞ்சம் மாற்றமாக தான் இருக்குது. ராசிநாதன் வலுவழந்து தான் இருக்கிறாரு, கொஞ்சம் கவனமாக இருங்க. ராசிநாதன் வலுவழந்து இருக்கிறாரு, சனி பகவானும் வலுவழந்து இருக்கிறாரு. இதில் ராசிநாதன் வலுவழந்து இருக்கிறது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்காது. சனி பகவான் வலுவழந்து இருக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். சரியா? கெட்டவன் கெட்டிடின் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்போ வந்து அந்த ராஜயோகம் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா சனி பகவான் வக்கர நிலைக்கு போயிட்டார், பின்னோக்கி போயிட்டார். அவருடைய கிரிப்பு அழுத்தம் குறைஞ்சி போச்சு. அதுபோக சுபகிரகங்கள் பார்வையும் அவர் கிடைக்குது. அதுவும் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்குது. சரியா? ஆவரேஜாக பார்க்கும்போது சிம்மராசிக்கு வந்து சில நிபந்தனைகளோடு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வழிபாடை தொடருங்க. ஆடி மாதம் அமர்க்களமாக, அமோகமாக, அதிர்ஷ்டமாக இருக்கும். வாழ்த்துக்கள். உங்களுக்கு தசாபுத்தி பலன் போடணும். நல்ல கண்டென்ட்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து வர வேண்டிய காலத்தில் போடுறேன். குரு திசை, ராகு திசை, குரு திசை, சனி திசை வந்து உங்களுக்கு முக்கியமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து இந்த மகம், பூரம், உத்திரம், சரியா, சூரிய திசை ஆரம்பிக்கும், இல்லைன்னா கேது திசை, சுக்கிர திசையில் இருப்பீங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இந்த மத்தியம வயதில் இருக்கிறவங்களுக்கு இந்த ராகு திசை, குரு திசை, சனி திசை தான் நடக்கும். அதை மையப்படுத்தி வீடியோ போடுறேன். எந்த தகவலாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஜனநாஜா செக் பண்ணுறேன், அணுகுங்க. சிம்ம ராசியில் நிறைய பேர் அணுகுறாங்க. ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் கொடுத்த நம்பருக்கு எங்களை அணுகலாம். வாய்ஸ் ரெக்கார்டோ இல்லைன்னா டெக்ஸ்ட் மெசேஜோ கொடுக்கலாம். சின்ன சின்ன சந்தேகங்கள், வினாக்களை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். அதுக்கு நான் பலன் சொல்லுவேன். சில பேர் வந்து ஜாதகத்தை அனுப்புகிறாங்க, பிறந்த தேதி, டைம் எல்லாமே அனுப்புகிறாங்க. அவங்களுக்கும் சில குறிப்புகளை பார்த்து கொடுக்குறேன். நல்ல தரவை பார்க்கணும்னா நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் எங்களை அணுகி உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கலாம். ஓகே, வாட்டர் பேபி சிம்ம ராசிக்கு எப்பொழுதுமே போதி ஜோதிடம் ஆதரவாக இருக்கும். இரு கரம் நீட்டி உங்களை வரவேற்கிறோம். நீங்கள் எப்போ வேணாலும் அணுகலாம். உங்கள் தேவைக்கு எங்களை பயன்படுத்திக்கலாம். ஜோதிட சந்தேகங்கள், கிரக நிலைகள், பயிற்சிகள், அப்புறம் நாலு நட்சத்திரம், நல்ல நாள், இதெல்லாம் நீங்கள் எதுவும் சந்தேகம் இருந்தால் எங்களை கேட்டுக்கலாம். கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். என் நாலேஜ் கண்டிப்பாக வரும். நானும் பார்ப்பேன், டெய்லி பார்ப்பேன். பார்த்து முக்கியமான தகவலுக்கு பலன் போடுவேன். சில பேர் வந்து தகவல் அனுப்பும்போது ஒன்று இந்த தங்கிலீஷில் அனுப்புகிறாங்க, ஒன்று தமிழில் அனுப்பணும், இல்லைன்னா பியூராக இங்கிலீஷில் அனுப்பணும். தமிழில் அனுப்புறது நல்லது. ஏன்னா ஈஸியாக வந்து கன்வர்சேஷன் ஆகும். என்றைக்குமே தாய்மொழி தான் ஈஸியாக ரீச் ஆகும். தாய்மொழியில் படிச்சிட்டோம்னா நமக்கு வந்து அடுத்து என்ன செய்யலாம்னு யோசனை வந்துடும். இங்கிலீஷ்னா அதுக்கு மீனிங் பார்க்கணும், சரியா? அதனால் நீங்கள் தமிழ்லேயே அனுப்புங்க, இல்லைன்னா இங்கிலீஷில் ஷார்ட்டாக அனுப்புங்க, போதும். சரியா? நான் கண்டிப்பாக அதை வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பலன்களை பதில் சொல்லுவேன் நான். சரியா? பதில் சொல்கிறதுங்கிறது வேறு, பலன்கள் சொல்கிறதுங்கிறது வேறு.
கண்டிப்பாக ரெண்டில் ஏதோ ஒன்று செய்வேன். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் சிம்மராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடியோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.